பௌர்ணமினாலே சிறப்பு. அதுவும் இந்த மாசி மாசத்துல வரக்கூடிய இந்த மக நட்சத்திர அன்னைக்கு வரக்கூடிய இந்த பௌர்ணமி அதிக விசேஷமானதுங்க. இன்னொரு என்ன விசேஷம் கேட்டீங்கன்னாக்கா, அன்னைக்கு வந்து
அந்த பராசக்தி லலிதாம்பிகையாக ஆவிர்வதித்த நாள், அதாவது லலிதா ஜெயந்தி வந்து வருதுங்க.
இந்த லலிதாம்பிகையோட வழிபாடு அப்படிங்கிறது எல்லாராலையும் செய்ய முடியாதுங்க. அம்மா வந்து லேஸ்ல வந்து யார் வீட்லயும் வந்து உட்கார மாட்டாவ. அப்படி உங்களால செய்ய முடியுது அப்படின்னாக்கா உலகத்திலே தலை சிறந்தவங்க நீங்க அப்படிங்கிறது நீங்க மனசுக்குள்ள உறுதியாக நம்பலாம். மிகவும் மிகவும் புண்ணியமான ஒரு ஆத்மா, மிக உயர்ந்த ஆத்மா நீங்க தான். லலிதாம்பிகை அந்த ராஜராஜேஸ்வரியோட படம் உங்க வீட்டுல இருக்குது அப்படின்னாலே பெரிய பாக்கியசாலி நீங்க. அதை முதல்ல நீங்க நல்லா தெரிஞ்சுக்கோங்க. இந்த ஒரே ஒரு அம்பாளோட பாத கமலங்களை நீங்க கெட்டியா புடிச்சிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வேற எதுவுமே உங்க வாழ்க்கையில தேவை கிடையாதுங்க. எல்லாத்துக்குமே இந்த அண்ட சராசரத்துக்கும் அவள் தான் தலைவி, அவ தான் எல்லாமே. அப்பேற்பட்ட அம்பாலோட அந்த சகஸ்ரநாமத்தை நீங்க சொல்றீங்க, லலிதா சகஸ்ரநாமத்தை நீங்க சொல்றீங்கன்னாக்கா அதை விட பெரிய பாக்கியம் வேற எதுவுமே கிடையாது. ஸ்பிரிச்சுவலா நீங்க க்ரோ ஆயிட்டே இருப்பீங்க. நீங்க இந்த ஸ்ரீ லலிதா ஜெயந்தி அன்னைக்கு என்ன பண்ணணும்னாக்கா, விரதம் இருக்க முடிஞ்சவங்க விரதம் இருங்க, விரதம் இருக்க முடியாதவங்க நீங்க எளிமையான உணவுகள் எடுத்துக்கொண்டு அம்மாவோட திருநாமங்களை அந்த லலிதா சகஸ்ரநாமத்தை மறக்காம சொல்லுங்க. உங்களுக்கு சகஸ்ரநாமம் தெரியலன்னா பரவாயில்ல, ஒரு கேசட்ல போட்டு நீங்க சகஸ்ரநாம அர்ச்சனை பண்ணுங்க. முடிஞ்சதுனாக்கா தாமரை மலர் கொண்டு பண்ணுங்க. அப்படி இல்லைனாக்கா மஞ்சள் நிற மலர்கள்,
ஒரு சாமந்தி மலரோ இல்லை செண்பக மலரோ, அப்படி இதெல்லாம் எதுவுமே கிடைக்கலனாக்கா
ஒரு வாசனை பூ கொண்டு அர்ச்சனை பண்ணுங்க. நம்ம என்ன வஸ்திரம் உடுத்திக்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா பச்சை நிற வஸ்திரம் ரொம்ப சிறப்பு. அப்படி இல்லைனாக்கா இந்த சிகப்பு அந்த வஸ்திரம் உடுத்துக்கிறது ரொம்ப சிறப்புங்க. அம்மாக்கு நைவேத்தியம் வேற என்னங்க, தித்திப்பான சக்கரை பொங்கல் இல்லைன்னா பால் பாயாசம், இதுதான் அம்மாக்கு. இந்த லலிதாம்பிகையோட வழிபாடு செய்யறவங்க, அந்த பூஜை பண்றவங்க முகத்தை பார்த்தாலே ஒரு தெய்வீகமான ஒரு உணர்வு வந்து வரும், ஒரு தேஜஸ் வந்து நமக்குள்ள வர ஆரம்பிச்சிடுங்க. நம்மள தேவி அவ பக்கத்துல ஒரு சிம்மாசனம் போட்டு நம்மளை வந்து உட்கார வச்சிருவாளாம் அம்மா வந்து. இதெல்லாம் எவ்வளோ பெரிய கொடுப்பனை இல்லை. எல்லாருமே லலிதா சஹஸ்ரநாமம் சொல்லலாமா அன்னைக்கு?